Hi my dear fans, friends and followers. இன்றைக்கி வந்து ஒரு ஈவெண்ட் நான் ஹோஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ரெடியாக போகிறேன். So this is a GRWM video. So எனக்கு மேக்கப் அண்ட் ஹேர் பண்ணுறதுக்கு none other than my always favourite beauty Madhu. நான் வந்து கேட்டது இந்த ஹிராமண்டியில் இருக்க மாதிரியான ஒரு வேவ்ஸ் மாதிரி கேட்டேன்.
Wavy style, wavy curls அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ட்ரை பண்ணுவோமா?
யா,
Okay, let's start. இதுக்கு வந்து நான் ஜுவல்லரி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஸ்டேட்மெண்ட்டாக இந்த ஜும்கா மட்டும் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அப்படி இல்லைன்னா மேக்கப் அண்ட் ஹேர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த செட்டு வேணால் போடலாம். லைக் க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்சு அதோட இயரிங். It's not like jhumki, கொஞ்சம் ஒரு ஃபேஷனபிளான ஒரு இது மாதிரி இருக்குல்ல, டிஃப்ரெண்ட்டாக. So I thought I will use this. அதுக்கப்புறம் என்னுடைய ஃபேவரட் இந்த எமரல்ட் ரிங்கு, அப்புறம் ஒரு குட்டி பிரேஸ்லெட், அப்புறம் என்னோடய எவர் ஃபேவரட் இந்த குட்டி மூக்குத்தி ரிங்கு. சரி, will start with makeup. So first என்ன பண்ண போகிறீங்க? கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, ஏன் பயப்படுறீங்க?
இதெல்லாம் போடக்கூடாது சொல்லியிருக்காங்க.
ஏன் குரல் பக்கத்தில் உங்கள் குரல் கேட்கவே கேட்காது.
சீரியஸா?
ம் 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 ரோஸ் வாட்டர் டோனர்.
ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணுறோம். ரோஸ் வாட்டர். நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுவேன்.
கொஞ்சம் வாங்க கிட்ட. இப்போ தெரியுங்க.
I think
ஓகே.
டோனர் பண்ணதுக்கப்புறமா
ம் நம்மளோட ஃபேவரட் பிஏசி
யா, நைஸ்.
ப்ரைமர். ஆக்சுவலி நான் ஷூட்டுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த பிஏசி மாய்ஸ்சரைசர் கூட என்னுடைய ஃபவுண்டேஷனை மிக்ஸ் பண்ணி நான் அப்படியே தான் அப்ளை பண்ணிக்கிறேன்.
அப்படியே அப்ளை பண்ணுங்க. வாவ், குட் ஐடியா.
அவ்வளோதான். அது மார்னிங் 8 o'clock போடுவேன்.
ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக, ஸ்பீடாக.
குயிக்காக முடிஞ்சிரும்ல வேலை.
கண்டிப்பாக உங்களுக்கு ஆக்சுவலாக அந்த டைம் சேவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் இன்ஃபேக்ட் மேக்கப் ப்ரஷில் கூட போடுறது கிடையாது. எனக்கு டோட்டலாக என்னோடய மேக்கப்பே நான் 10 minutes finish பண்ணிடுவேன். அது கான்டோர் பண்ணிவிட்டு நோஸ் அண்ட் சின் பவுடர் போட்டுருவேன். அப்புறம் eye shadows, liner, lash, that's all. Eyebrow filling, blushes, highlight, lipstick. So இந்த ப்ரைமர் வந்து
இது வந்து போர் ப்ரைமர் பெனிஃபிட்ஸ்
பெனிஃபிட்டோட இல்லை, ஆக்சுவலி பெனிஃபிட்டோட போர் ப்ரைமர் தான் ரொம்ப எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்குல்ல மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு.
ஃபேவரட். ஆக்சுவலாக போர்ஸ் நல்லா சீம்லெஸ்ஸாக ஃபினிஷ் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணு.
ஆனால் ஒரு விஷயம் நான் அக்செப்ட் பண்ணும், என்னதான் வந்து நாங்கள் டெய்லி மேக்கப் போட்டுக்கிறேன்னு இருந்தாலும் கூட ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் நீங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குற அந்த லுக் இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் வாவ்.
அதுவும் எஸ்பெஷலி உங்களோடது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸோ
ஆக்சுவலி மது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மறக்குமா நெஞ்சம்னு மூவி என்னோடது இப்போது அமேசான் ப்ரைமில் இருக்க ரக்ஷன் ஹீரோவாக பண்ணியிருந்தார். அந்த மூவியில் வந்து எனக்கு மேக்கப் அண்ட் ஹேர் பண்ணது வந்து மது தான். அதுக்கப்புறம் எங்களுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்றுத்துக்கு வந்து ஹல்தி, முகூர்த்தம், ரிசப்ஷன் மூணுத்துக்குமே எனக்கு மது தான் மேக்கப் பண்ணாங்க. எனக்கு மது என்னன்னா ரொம்ப கம்ஃபர்டபுள். எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நான் அவங்கக்கிட்ட ஒரு ஒரு வாட்டியும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. She knows who I am and what I need. So அதனால் வந்து my go to அப்படின்னு சொன்னால் தட்ஸ் மது.
மேக்கோட ஸ்ட்ரோக் ஒரு க்ளோனஸ்க்காக.
ஸ்ட்ரோப் வந்து வெறும் அந்த ஹைலைட் ஏரியாவில் அந்த சீக் போன்.
யா,
சரி சொல்லுங்கள் சார், மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க வந்து ஸ்கின்னை வந்து மேக்கப்புக்கு எப்படி ரெடியாக வச்சுக்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும்?
ஸ்கின் ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி வைக்க, மெயின்டைன் பண்ணி வைக்கிறது.
ம் ம்
ஸோ ஹைட்ரேட்டடாக வச்சுட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப ட்ரை ஆகுது ஸ்கின்.
ம்
ட்ரை ஸ்கின் இல்லை ரொம்ப டீஹைட்ரேட்டடாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கின் கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகும்.
ம்
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் உங்களை first of all.
ம் Hydration in the sense internal, external ரெண்டுமே.
இன்டர்னல், யா. இப்போ சென்னைன்னு இல்லை, ஸோ எங்கே இருக்க எந்த பிளேஸில் இருந்தாலும் ஜஸ்ட் கொஞ்சமாக ஸ்கின் கேர் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ம்
டேரெக்டாக ப்ரைடல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து எதுவுமே ஸ்கின் கேர்லாம் பண்ணாமல் ஃபேஸ் கொடுக்குறப்போ அவுட் வந்து நமக்கு கிடைக்காது.
ம் ம் ம்
ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு அவுட்டோட ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களோட ஃபினிஷிங் அந்த மேக்கப் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்கின் கேர் கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்
Like cleanser minimum 1 month, இன்னும் ஒரு 3 மந்த்ஸ்க்கு பிஃபோராக வந்து ஃபாலோ பண்ணோன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
at least ஒரு 1 மந்த்தாவது கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கணும். பெட்டர்.
நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
ம்
ஸோ லைட்டாக டார்க் சர்க்கிள் இருக்கிறதுனால நம்ம
ஓகே.
ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணிவிட்டு, நார்மலாக எப்பயும் போல் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் கிளென்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் டோனர்.
ம் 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 ம்
ஸோ நார்மலாக எல்லாருமே ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம். பேலட் யூஸிங் ஃபாரெவர், யா, ஆரஞ்ச் கரெக்டர்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு மாதிரி யூஸ் பண்ணீங்கல்ல கரெக்டாக. இப்போது இது என்ன கலரில் இருக்குது?
இப்போ கன்சீலர். இது வந்து ஆக்சுவலாக உங்களோட டோனோட ஒரு டோன் லைட்டாக இருக்கும்.
ஆ ஓகே.
ஒரே ஒரு ஷேட் மட்டும் லைட்டாக இருக்கும். நான் இதெல்லாமே ப்ரஷஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுறேன்.
கரெக்டர் அண்ட் கன்சீலர் விஷயமே கொஞ்சம் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல பவுடர் போட்டாலே அதுவே நல்ல மேக்கப் எஃபெக்ட் வந்துடும்ல.
டெய்லி, யா, டெய்லி மேக்கப் வேணாம்.
லைட்டாகவே ரொம்ப ஒரு நோ மேக்கப் லுக் மாதிரியே இருக்கட்டும்.
லைட்டாக விட்டுட்டுங்க.
நோபடி should make out நம்ம மேக்கப் பண்ணியிருக்கோம். ஐ ஷேடோஸ் எல்லாமே கூட ரொம்ப மைல்டாக சட்டிலாக பண்ணாலே போதும்.
மைல்டாக
பிஏசி ஃபவுண்டேஷனா? ஓகே
பிஏசி ஃபவுண்டேஷன் ரெண்டு ஷேட்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ணேன்.
ஓகே. இப்போ அதான் சொல்ல வந்தேன், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூதிங்காக இருக்குது.
யா, ஃபேவரட் ஒன் இது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லா இருக்குது.
லைக் வந்து ட்ரீம் ப்ரஷஸில் வந்து இதுவும் ஒன்று வந்தது.
இது என்ன ப்ரஷ் இது?
இஸ்ல க்ரைலான்.
ட்ரையல் ஒன்றுங்க.
இப்போ வந்து ஃபுல்லாக பவுடர் கான்டரிங் கொடுக்குறீங்களா?
நம்ம இப்போ வந்து க்ரீம் கான்டோர் யூஸ் பண்ணல. ஸோ டெய்லி அந்த ஒரு மாதிரி சட்டிலான மேக்கப் போடுறது.
ஸோ என்னடா இது ட்ரிங்க்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? This is nothing but herbal லைஃபுடைய fresh lemon flavour. It's very refreshing, very mild light drink. எனக்கு பால் ஐட்டம் செட் ஆகாது, அதனால இந்த மாதிரி லைட்டான ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிடுவேன். சியர்ஸ். மது எங்கே உங்கள் கிளாஸு? அங்கே இருக்கா? சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து மது வந்திருக்கிறதுனால அவங்க கூட வந்து இந்த 3 questions 30 seconds with Akila வந்து விளையாடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ரெடியாக மது? அப்படியே ஹேர் பண்ணிகிட்டே ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து for each answer I give you 100 rupees. 10 seconds for each questions to think and answer. Okay?
Google
கூகுள்லாம் பண்ணக்கூடாது, டைம் இல்லை நமக்கு, ஆல்ரெடி சீக்கிரம் கிளம்பணும். Okay, so first question to you. Full form of FOMO, FOMO. இதை தான் எல்லாருமே பண்ணுவாங்க. இன்றைய முந்துங்கள், இப்போதே முந்துங்கள், இன்றைய கடைசி நாள், அந்த மாதிரி நம்மளை வந்து புஷ் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தா அந்த ஆஃபர் அதுக்கப்புறமாவும் இருக்கும். So FOMO, FOMO full form. ஆ, தெரியலையா? Fear of missing out.
That was a technical error. என்னன்னு தெரியல, திடீர்னு மைக்கில் வந்து சுத்தமாக சத்தமே வரல. ஓகே, செகண்ட் கொஷின் நான் உங்களுக்கு கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, மாற்றம் ஒன்று தான் மாறாதது, சேஞ்ச் is only constant, இதை சொன்னது யார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டேங்க, கால் மார்க்ஸ்ன்னு. ஸோ அதுக்கு அவங்களுக்கு 100 ருபீஸ் நான் கொடுத்துட்டேன். அடுத்தது ஒரு பிக்சர் குவிஸ் பண்ணேன். அதில் என்னென்னா, அந்த செலிப்ரிட்டி அவங்க கெஸ் பண்ணணும், அவங்க பேர் இல்லை அவங்க ஹஸ்பண்ட் பேர் சொன்னால் கூட ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை கண்டுபிடிக்கலை அவங்க. அந்த செலிப்ரிட்டி யாருன்னா இவங்க தான். நிறைய க்ளூஸ் கொடுத்தவங்க. மாப்பிள்ளை பேர் ரிஷி சுனாக் அப்படின்லாம் கூட சொன்னேன். ரொம்ப யோசித்தாங்க, தெரியல. இவங்கள பார்த்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களோடது நிறைய இப்போ வீடியோஸ் கூட ஷார்ட்ஸ்லாம் கூட வருது. இவங்க Sudha Murty, wife of Narayana Murthy, Infosys. Okay, so with that அந்த 3 questions 30 seconds with அகிலாவும் முடிஞ்சுது. ஸோ அவங்க ஹேர் பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு டைம் வேறு ரன்னிங் அவுட்டு, கட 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 கடன்னு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். இதுக்கு டைம் ரொம்ப இல்லாததுனால என்ன பண்ணேன், ஃபுல்லாக மேக்கப்பை வந்து மது பண்ண வேண்டாம், நான் ஐ ஷேடோஸ், ஐலைனர், லேஷஸ் எல்லாம் வச்சுக்கிறேன், ஐப்ரோஸ்லாம் ஃபில் பண்ணிக்கிறேன், ஸோ நீங்கள் ஹேர் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹேர் ஸ்டைலிங் வேலையை விட்டுட்டேன். ஹேரை ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் க்ரிம் பண்ணிவிட்டு பியூட்டிஃபுல்லாக பிரைட் போட்டு எனக்காக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது ஃபுல் ஃபினிஷ்டு லுக் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா?
This is my look for the event. Dreams Media அப்படிங்கிற கம்பெனியோடைய movemads.comங்கிற website launch. ஸோ இதில் வந்து மூவி மேட்ஸ் அவார்ட்ஸ் 2024னு 36 கேட்டகரிஸில் அவார்ட்ஸ் கொடுக்க போகிறாங்க. 10 lakh rupees வந்து ப்ரைஸ் மணியாக கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில், அதாவது இந்த வெப்சைட்டில் குறும்படங்களை பதிவேற்றம் செய்வாங்க. அதுல இருந்து பெஸ்ட் குறும்படங்களை செலக்ட் பண்றவங்களுக்கு இந்த அவார்ட்ஸ் கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாம பெஸ்டான ஃபிலிம்ஸை இயக்குற 2 இயக்குநர்களுக்கு மூவிஸும் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட் ப்ரெஸ் மீட் நடக்க போகுது. அதுக்காக தான் நான் வந்து ஆங்கர் பண்ணறதுக்கு இப்படி ரெடியா இருக்கேன். ஸோ இந்த லுக் அண்ட் ஃபீல் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க கமெண்ட்டை சொல்லுங்க. அந்த ஈவெண்ட் எப்படி நடக்குது, யாரெல்லாம் வராங்க, யாரெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்க்கலாம்.
Here I am at Prasad Lab for the movemads.com launch and press meet.
இப்போ ட்ரீம்ஸ் மீடியா ஜெகநாதன் அவர்கள், அவருக்கு பக்க பண்ண மாட்டேன், இல் வினோத் இவங்கெல்லாம் இருக்காங்க. வந்து எங்கிட்ட எல்லாருமே பேசினாங்க.
மூவி மேட்ஸ்க்காக நான் கொடுத்த வீடியோ பைட் இது. ஆஃப்டர் the event, entire ஈவெண்ட்டுமே நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணப்படும். ஸோ அதனால் நான் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
As a token of love and appreciation, இந்த ஈவெண்ட்டுக்கு வந்த எல்லாருக்குமே ரிட்டன் கிஃப்ட் அண்ட் குடீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் என்னென்ன இருந்ததுன்னு பார்க்கலாமா?
3 பேக்ஸ் ஆஃப் குடீஸ் இருந்துச்சு. ஒன்று ஒரு கோல்டன் டிஷ்யூ கிளாத்தில் பேக் பண்ணியிருந்தது, ஒன்று ஒரு பேப்பர் கேரி பேக்கில் இருந்துச்சு, இன்னொன்று ஒரு சின்ன காட்டன் பாக்ஸில் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த காட்டன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே ஸ்நாக்ஸ் இருந்தது. ஒரு சமோசா, லட்டு, அந்த சமோசாக்கு ஒரு கெச்சப் தொட்டுக்க கொடுத்துருந்தது அண்ட் ஃப்ரூட்டி ஜூஸ் இருந்தது. சாப்பிட்டு முடித்து கை தொடச்சிக்க வாய் தொடச்சிக்க டிஷ்யூ உட்பட ப்ராப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது இந்த பேப்பர் பேக்கில் என்ன இருந்துச்சுன்னா குட்டி குட்டியான ஸ்ட்ராபெரி வேஃபர் பிஸ்கெட்ஸ் இருந்துச்சு. அண்ட் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்ட ஒரு குக்கீஸ் பேக் இருந்துச்சு. அண்ட் then இன்னும் ஒரு பெரிய பேக் இருந்ததில்ல, இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இதுலேயும் அதே ட்ரை ஃப்ரூட்ஸ் குக்கீஸ் பேக் ஒன்று இருக்குது. ஓகே, டபுள் தமாக்கா அது. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தா சாக்லேட் சிப் உடைய ஒரு மெகா சைஸ் குக்கி பேக் இருந்தது. அண்ட் இந்த சாக்கோ கிஸ் சென்டரில் வந்து மோல்டன் சாக்லேட் இருக்கக்கூடிய ஒரு குக்கீஸ் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் வச்சு சாப்பிட ஒரு பிளேட்டும் இருந்தது.
அண்ட் இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுது உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்க எல்லாரோடையும் கனெக்ட் ஆகுறேன். Until then, signing out with loads of love from Akila.